காரமடை அடுத்துள்ள ஆதிமதையனூர் விவசாய தோட்டத்திலிருந்து 12 அடி நீளம் உள்ள மலைப்பாம்பு மீட்பு. கோவை மாவட்டம் காரமடை அருகே உள்ள ஆதிமதையனூர் பகுதியைச் சேர்ந்த ராணி என்பவர் விவசாய தோட்டத்தில் மலைப்பாம்பு ஒன்று உள்ளதாக காரமடை வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தகவலின் பேரில் காரமடை வனச்சரகர் ரஞ்சித் அவர்களின் அறிவுரையின்படி சகாதேவன் மற்றும் நஞ்சுக்குட்டி மற்றும் சுழல் சுற்றுலா காவலாளிகள் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்கு சென்று பார்த்ததில் தோட்டத்தில் 12 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு தென்பட்டது. இதையடுத்து பாம்பு பிடி வீரர் மணி அவரின் உதவியுடன் மலைப்பாம்பு பத்திரமாக பிடித்தனர். பின்னர் வனச்சரக அலுவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பிடிபட்ட மலைப்பாம்பை பத்திரமாக அடர்ந்த வனப்பகுதியில் விடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.